மெம்பரா வாழணுமன்ற ஆசையை நான் விரும்பல. இப்போ எனக்கு அது விரும்பல. என்றால் சனம் இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கணையா கார்கள்லையும் ஜீப்புகள்லையும் ஏசி இதுகளையும் நாங்கள் அப்படி திரியிறோம் நினைக்க சரியான கவலை இருக்கு. நீங்க பாருங்க சனம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்காண்டி நான் ஒரு உதவியும் கேட்கல. அது நாங்கள் காலம் போக போக என்னால் முடிஞ்சதை செய்வேன். நீங்க பார்க்கணுமன்றதுக்காண்டி தான்.
வீட்டுக்கு எல்லாம் தண்ணி
எப்போ வீட்டு சார்ந்து தான் நிற்குது வாகனம்.
அதாங்க.
எனக்கு ஆணிக்காரன் கட்டி தந்த வீடு.
ஆ
ஆனா பார்க்க உண்மையில வீடு மாதிரி வீட்டு கொண்டுட்டு பாருங்க, எல்லாம் கொல ஊத்துப்பட்டு பின்னரைக்கெல்லாம் நாங்கள் படுக்கிறோம். இதை சமைக்கல, அது அடுப்பெல்லாம் இடிஞ்சு போச்சு.
ஓ
நான் குக்கர் வச்சு தான் இப்போ சமைக்கிறேன். இங்கால முழுக்க எனக்கு வீட்டுக்கெல்லாம் தண்ணி.
எத்தனை பேரம்மா உங்களோட வீட்டை?
நான் நாலு பேர், எனக்கு அவர் இல்லை, மனுஷன் இல்லை, அவர் வந்துட்டார்.
ஓம் ஓம்.
போட்டிருக்கேன் இல்லை.
நாலு பேரும் உண்டு பிள்ளைகள். நான் தான் உழைச்சி பிள்ளைகளை பார்க்கறது. படிக்கிறான்.
சரி பாப்போம் ஒரு வாரம்
ஆ மூன்று பிள்ளைகளே. எத்தனை வயசு?
ஒரு ஆள் யூனி முடிய போது
எங்க எந்த எந்த கேம்பஸ்? என்ன பாடம்?
ஆட்சி பாடம் எடுத்தவா, மற்ற மகள் பெரிய எடுத்தவா.
ஆ சார். ஆ அவங்க என்ன எவ்வளோ ஆழம் கிடக்கு? அவங்க எவ்வளோ ஆழம் கிடக்கு என்ன?
இனி இன்னும் இன்னும் அடுத்த ஒரு வருஷம் இருக்கு.
ஆ முடிய வந்து நீங்க எங்களோட வேலை செய்யுங்க. அப்படி ஆர்ட்ஸ் தானே வேலை செய்யற கஷ்டம். டீச்சிங் வேகன்சி கிடைக்கும் வரைக்கும் வந்து எங்களோட வேலை செய்ய சொல்லுங்க. ஒரு லட்சம் ரூபா சம்பளம் தரலாம். சரியா? சொன்னா சொன்னது தானே, வர சொல்லுங்க.
மகள் எடுத்தவா, நீங்கள் அங்க போறேன் போக இல்லையா பள்ளிக்கூடத்துல சரியான கஷ்டமா.
ஓ எங்கேம்மா எவ்விடம்?
புளியம்பக்கன ரோட்டு பள்ளிக்கூடத்துல இருந்தவா. மூத்த மகள் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ரெண்டு பிள்ளைகள் இவ்வளவு நாளா இருந்தவா.
ஆ
அமிர்தரும் ஒரு உதவி செய்ய நின்ற வீட்டை போட்டா டாக்டர் வந்தா தனக்கு சொல்லி கதைக்க சொல்லி கொடுத்துட்டு
ஆ ஆ ரைட். அவட நம்பரை இந்த கௌசல் அவங்க நம்பரை கொடுங்க. ஒருக்கா நம்பர் எடுத்து நான் கதைக்கிறேம்மா, பயப்பட தேவையில்லை. இல்லை அந்த கௌசல் உங்க நம்பரை கொடுங்க.
அங்க
ஓ ஓ எல்லா இடம் போவோம்மா. எனக்கு அந்த வழக்கல் இருந்த வழியாக தான் போயிடலாம் போனோம். எல்லா இடம் போவோம் நாங்களா? உங்களோட நம்பரை கொடுங்க கௌசலா.
நேற்று புள்ளிங்க அம்மா டாக்டர் வாராராம் வாராராம் மருந்து கொண்டு பாதகம் வேற டாக்டர் வாரன்னு சொல்லி அப்ப வெளியில இப்ப கோல் எடுத்து வரேன் டாக்டர்
அங்கே வாகனத்தில் இது உங்க அந்த வாகனத்துக்கு போய் இருக்கு. அங்கே
ஆ நேற்று இங்கே வீரவாணி போனாங்களா, அதில் கொஞ்சம் டிலேயாக போயிட்டுது.
அதில் அதில் யாரும் ஒரு ஆள் வர கூட்டிட்டு வந்து வரக்கூடிய அளவா வந்தா முடிஞ்சு.
ஓ போம்.
ஆ
ம் சரி சரி அம்மா, வாரம்மா. Okay okay okay.
ரோட்லயே அன்னைக்கு அடிச்சு அடிச்சு ஹத்தி குளோரி தான் விட்டது.
ஓ மிச்சத்தை கொடுப்போம் என்ன? ஓ ஓ ஓ ஓ நான் பேர் ஆரண்டு சொல்லல. இன்றைக்கு ஒரு யூடியூபர் லண்டன்ல இருந்து, நவான இல்லை, நவான இது வரைக்கும் நான் நினைக்கல, எனக்கு தெரியாது, சொல்ல தேவையில்லை. பட் ஒரு ஃபேமஸான என்ன ஆதரிக்கிற ஒரு யூடியூபர், உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். சிவபெருமான பேர்ல வரும், அவனோட பேரை சொல்லல. அவன் நேற்று ஃபிஃப்டி தௌசண்ட் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருந்தவன். விடிய வந்திருந்தது. விடிய எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டு பார்த்துருந்தேன். அந்த கையில தான் அந்த காசெல்லாம் மருந்தெல்லாம் வேண்ட போறோம். இதுல சின்ன சின்ன சாமானெல்லாம் அதெல்லாம் வேண்ட போறோம். இதுல எனக்கு தெரியல, இதுல எங்களை நம்பி காசு அனுப்புங்கோ அப்படி எல்லாம் சொல்ற நிலைமையில இல்லை ஒருத்தரும். பட் நான் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் என்ன கனாலத்துக்கு இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இப்படி வந்து இதை பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு போயிடுவோம். பட் இதை காட்டிட்டு போயிடுவோம். ஆனா நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் கனநாளைக்கு இருக்கும். இப்ப தொடர்ந்து வர வேண்டி வரும். இங்கே கவனம் கவனம். இதான் தடி அங்கே சுத்தி வாங்க, அங்கே சுத்தி அங்கே சுத்தி வாங்க.
ரைட். ஓ அதான் அந்த கொக்கு தடி இந்த கூறு இருக்கும். ரைட், ஒரு கொக்கு தடின்ற கூறு இருந்தது நல்ல ஆழம். ஓகே, இல்ல அது ஏறி இருந்து செஞ்சா காலில் மெட்ட பக்கத்தால வந்திருக்கும். ரைட், இதுல நிக்கிறபடியல் ஒருத்தருக்கும் ஒரு சத வருமானமும் இல்லை, இதால ஒரு பிரியோசனமும் இல்லை. அரசியலை தூண்டி இருக்கிற மன்னைக்கு சரியான சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு அரசியல் ஆசையை வர பண்ணி இருக்கிறோம் என்ற அரசியல் என்ற சாக்கடை என்றுவாங்க.